பண்ற அப்படின்னு சொல்லி ஹுசைனுக்கு போய் என்ன இந்த இப்னு அப்பாஸ் இப்னு உமர்ல அறிவுரை சொன்னாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டுதல் என்னன்னு கேட்டா, இன்றைக்கு நீங்கள் சவுதி அரசை எப்படி பார்க்கிறீர்களோ இதுக்கு நிகராகத்தான் யசீதுடைய இருந்துச்சு, இதுக்கு நிகராகத்தான் ஹஜ்ஜாஜுடைய இது இருந்துச்சு, இதுக்கு நிகராகத்தான் மர்வானுடைய ஆட்சியெல்லாம் இருந்துச்சு. அபூபக்கர் உமர் மாதிரி அதுவும் இருக்கல இதுவும் இருக்கல. ஆனாலும் தப்புன்னு விமர்சனம் பண்ணிக்கிட்டு விமர்சனம் பண்ணாங்க, தப்ப சுட்டி காட்டினாங்க. மர்வான் மெம்பர்ல ஏறினாரு. எப்படி ஏறினாரு? மார்க்கத்துல விளையாண்டாருங்க. ஹஜ்ஜி பெருநாள் Hadhees கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல? ஹஜ்ஜி பெருநாள் தினத்துல, அதாவது ஹஜ் பெருநாள்ல என்ன பண்ணணும்னு கேட்டா தொழுகைக்கு பிந்தி தான் குத்துபா ஓதணும். குத்துபாவுக்கு பிந்தி தொழுகை கிடையாது, ஜும்மா மாதிரி கிடையாது. இவர் அதை மாத்துறாரு. மர்வான் என்ன மெம்பர் ஒன்று எடுத்துட்டு சொல்லி அவர் முதல்ல குத்துபா ஓதிட்டு அப்புறம் தொழுகைக்கிறதுக்கு முயற்சி பண்றாரு மர்வான். மர்வான் யாரு? ஆட்சி தலைவர், பையத்து செய்யப்பட்டவர். பையத்து அபு சயீத் குத்ரி பையத் செஞ்சிருக்கிறாரு. ஆனா சட்டை பிடிச்சிருக்காரு. இதுல கூட இடம் கிடைக்கல. இது ரசூல் முதல் தொழுதுட்டு மெம்பர்ல யாரு? அவர் ஜனாதிபதியா ஏத்துக்கிறதுங்கிறது வேற, அவருக்கு எதிராக புரட்சி செய்யாம இருக்குங்கிறது வேற. அவர் தப்ப சுட்டி அழகா புரிஞ்சு வச்சிருந்தாங்க சஹாபாக்கள். எந்த ஒரு தப்புலையும் உடன்படல, எதிர்த்தாங்க, அடிச்ச வாங்கிட்டாங்க. ஆனா எதிர்க்காம இருக்கல. தப்புகளை சுட்டி காட்டி கொண்டு அந்த மர்வான தலைவரா ஒத்துக்கிட்டாங்களா இல்லையா? நீ மர்வான், நீ தான் தலைவர். மர்வானுக்கு அபு சயீதுக்கு ஒப்பிட்டா மலைக்கு மடுவுக்குள்ள வித்தியாசம். அபு சயீதுடைய தகுதியில 1000த்துல 1 கூட மர்வான்ட்ட கிடையாது. ஆனால் மர்வானை அபு சயீத் தலைவரா ஏத்துக்கிட்டாரு சஹாபி. ஆனால் மெம்பர்ல ஏறும்போது இப்படி இழுத்துட்டாரு, இறங்கிட்டாரு. அவன் என்ன பண்ணிட்டான்? முடியாதுதான், செய்ய வேண்டாம். அவர் என்ன பண்ணிட்டாரு? அதுக்கு புரட்சியா பண்ணாரு, மக்களை திரட்டினாரா? நான் என்னுடைய கடமையை செஞ்சுட்டேன்ட்டாரு. அவர் அதுல இருந்து புறக்கணிச்சிட்டார், அந்த விஷயத்துல ஒதுங்கிட்டாரு. அப்புறம் பட திரட்டல, அந்த ஆட்சியை கெடுத்து ரெண்டு ஆட்சி உண்டாக்குவதற்காக வேண்டி பட திரட்டல. அப்ப இந்த சவுதியில இன்னைக்கு நம்ம இருந்தால் கூட சவுதி செய்யற தப்புகளை எல்லாம் சுட்டி காட்டணும், புரட்சி பண்ணக்கூடாது, இன்னொரு ஆட்சி உண்டாக்கிடக்கூடாது. அதை விளங்காதான் 53 நாட்டுக்கு உள்ள காரணமே. இந்த 53 நாடுகளையும் ஒன்னா இணைக்கிறதுக்கு என்ன வழி? அது நம்ம வேலை கிடையாது. வாங்களா? அது நம்ம என்ன வழி சொல்ல முடியும்? நம்ம சொன்னதுனால ஏத்துக்கிற போறானா? நானே அதுக்கு ஒரு வழியை சொல்ல போறதுனால மீதி 52 நாள் ஏத்துட்டு வர போறானா? இது நடக்க போறது இல்ல. அல்லாஹ் மார்க்கத்தை அவர்கள் சரியான முறையில் விளங்கி கொண்டு நம்ம துண்டு துண்டா இருக்கிறது Islam விரும்பல. எவங்கை மேல வருது அவனுக்கு கீழே போய்க்கிற வேண்டியதான் அப்படின்னு வந்திருந்தார்களே. ஏன்னா நீ பெரிய வல்லரசா உலகத்துக்கு சவால் விடக்கூடிய நிலைமையில வந்திருப்பாங்க. இல்ல, அதுக்கு நம்மள அல்லாஹ் கேட்க மாட்டான். நமக்கு சக்தி இல்லாத, நமக்கு சம்பந்தம் இல்லாத விஷயத்தை அல்லாஹ் கேட்க மாட்டான். அவ்வளவு. தகுதியற்றவர் அமீரா நியமிக்கூடாதுன்னு எங்க இருக்கியா? எப்படி இருக்குது? எங்க இருக்குண்ணா? இருக்கிறவங்க போயிட்டு இருக்கலாமே. என்னம்மா இருக்கு பெரிய?
அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஷியா சம்பந்தமாக நீங்க சொன்னீங்க. அப்ப ஷியாக்கள் வந்து சரியில்லை அப்படின்னு சொன்னோம்னா அவங்க புகாரி முஸ்லீம் எல்லாம் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஏற்றுக்கொள்ளலைங்கிறத நம்ம அரபு நாடுகளுக்கு போய் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் ஷியாக்கள் பகுதியில இருந்து. ஆனா அவங்க வைத்திருக்கக்கூடிய காஃபி என்ற கிதாபாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், ஏன் அந்த கிதாபுகளை ஏற்றுக்கொள்ளக்கூடாது? புகாரி முஸ்லிம் போன்று அவர்களும் சரியான முறையில தொகுத்து வைத்திருக்கிறார்களா இல்லையா அப்படிங்கிற ஒரு விளக்கம் எனக்கு தேவை. அதல்லாம விடியல் வழி என்ற பத்திரிகையில நம்ம பார்க்கும் பொழுது இமாம் குமைனுடைய கிரந்தம் புத்தகம் முன்னால் இனித்தது இன்றைக்கு கசக்கிறது என்று அந்த வரி அத பத்திரிகையில எழுதி வரும் பொழுது அதை சொன்னாங்க. அது எந்த புத்தகங்கிறது கூட எனக்கு தெரியாது. அப்போ இது விஷயமாக எனக்கு தெளிவான விளக்கம் தேவை. அதல்லாம இந்த போராட்டத்தை பத்தி சில விஷயங்கள் கேட்டாங்க. நம்ம சுயமாக எது வேணாலும் செய்து கொள்றதுக்கு முடியாது, ஆட்சி அதிகாரம் இருந்தாதான் முடியும்ட்டு. மக்கால இருந்து அதாவது ஒரு ஒப்பந்தம் ஒண்ணு நடந்துச்சு. அந்த ஒப்பந்தத்துல மக்கால இருந்து Islam த்தை ஏற்றுக்கொண்டவர்களை மதீனால சேர்த்துக் கொள்ளக்கூடாது, மதீனால இருந்து Islam த்தை விட்டு வெளியே வர்றவங்களை அதாவது மதீனா விட்டு விட்டு விட வேண்டியதுதான் இப்படின்னு சொல்ல நேரத்துல மக்கால இருந்து வந்தவங்களை சேர்க்க முடியாத நிலை. அவங்க தனி பகுதியில இருந்தாங்க. அவங்களுக்கு வரக்கூடிய அந்த எதிர்ப்புகளை வந்து எதிர்த்து அவங்க போராடினாங்க. போராடுறதுக்கு அனுமதி கொடுத்தாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படி இருக்கும் பொழுது ஏன் இந்த நிலைகள்லயும் நம்ம போராடக்கூடாது அப்படிங்கிற கொஸ்டின் தான். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அதாவது ஷியாக்களும் சில கித்தாபுகளை தானே வச்சிருக்கிறாங்க. நம்ம புகாரியை ஏத்துக்கிட்ட மாதிரி அவங்க ஷியாவும் Hadhees ங்கிற பேர்லாம் எழுதிக்கிறாங்க. அதை ஏத்துக்கிட்டா என்னன்னு கேட்கறாங்க. ஏத்துக்கலாம். எப்ப ஏத்துக்கலாம்னு கேட்டா அவர்கள் சஹாபாக்களை எல்லாம் ஏற்றுக்கொண்டார்கள் ஏத்துக்கலாம். அவங்க என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, ரசூலுல்லாஹ் மௌத்தான பிறகு சஹாபாக்கள் அத்தனை பேரும் முர்த்ததாகி விட்டார்கள். யாரை தவிர? அலியை தவிர, சல்மான் பார்சியை தவிர, ஹசனை தவிர, ஹுசைனை தவிர, அபு முசா அஷரியை தவிர பாக்கி எல்லா சஹாபாக்களும் இர்தத்து முர்த்ததாகி விட்டார்கள் அப்படிங்கிறாங்க. அப்ப சஹாபாக்கள் அவ்வளவு பேர் முர்த்ததாகி விட்டார்கள் என்று சொன்ன பிறகு அவர்களுடைய என்ன Hadhees இருக்கும்? அப்ப சஹாபாக்கள் வழியா தான் Hadhees இருக்கும். அபூபக்கர் அறிவிக்கிறது Hadhees ஆ இருக்காது, உமர் அறிவிக்கிறது இருக்காது, உஸ்மான் அறிவிச்சது இருக்காது. அப்ப அறிவிப்பாளர்கள் வழியாகத்தான் நமக்கு Hadhees கிடைக்குமே தவிர அறிவிப்பாளர்கள் சஹாபாக்கள் அம்புட்டு பேருங்க காபிரா போயிட்டாங்க, முர்த்ததா போயிட்டாங்க அப்படின்னு சொன்ன பிறகு அவர்கள்ட்ட இருக்கிறத எப்படி Hadhees ஏத்துக்கிற முடியும்? ஆனா நம்ம என்ன பண்றோம்? அலியையும் நம்ம காபிராக்கல. அதான் கவனிக்கணும். அவர்கள் யாரை காபிராக்கினார்களோ முஆவியாவுடைய அறிவிப்பும் புகாரில இருக்கும், அலியுடைய அறிவிப்பும் புகாரில இருக்கும், ஹசனுடைய அறிவிப்பும் புகாரில இருக்கும், எல்லாருடைய அறிவிப்பு இருக்கும். யாரையும் நம்ம ஒரு சஹாபியை கூட தள்ளல. ஷியாக்கள் தள்ளுன மாதிரி 5 பேர் தான் முஸ்லீமு, பாக்கி எல்லாரும் காபிருங்கிறான். அவ்வளவு பேர் காபிர் ஆயிட்டாங்களாம். எல்லாரும் காபிர் என்று அறிவித்த பிறகு என்ன இருக்கு Hadhees ங்கிற பேர்ல?
அதான் காரணம் ஏத்துக்கிறாதுக்கு. அவனும் அபூபக்கர் சொன்னா ஏத்துக்கிறோம், உமர் சொன்னா ஏத்துக்கிறோம் வந்துட்டா தான் ஒழுங்கான Hadhees கிடைச்சு போயிருமே. அவங்க அபூ ஹுரைரா காபிரு, ஆயிஷா காபிருன்னு சொன்ன பிறகு அப்புறம் Hadhees என்ன இருக்கும்? கதை தான் இருக்கும். அதான் அதுக்கு அதை தள்ளுறதுக்கு வந்து காரணம். அப்புறமேலே அன்னைக்கு ஷியா இனிச்சது இன்னைக்கு கசக்குதான்னு கேட்டாங்க. 20 வருஷமா வந்து எனக்கு கசக்கத்தான் செய்யுது. இந்த போய் பாக்குற மாதிரி ஆட்களுக்கு கொஞ்ச நாள் இனிச்சிச்சு வணங்குதா? அதை சொல்லுங்க. நான் சொல்ல மாட்டேன், நான் அன்னைக்கு ஏத்துக்கிட்டு இருக்கிறேன். குமைனி ஆட்சிக்கு வந்த காலத்துல நான் இருக்கிறேன், அது என்ன கேட்க முடியாது.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஏன்னா அது ரெண்டு பேரை பேஸ் பண்ணி தான் அந்த இனிக்குதுங்கிற வார்த்தை வருது. ஒன்னு ஜவாஹிருல்லா, ரெண்டாவது நான். ஜவாஹிருல்லாவை பொறுத்த மாத்திரத்துல சொல்லணும்னா இஸ்லாமிய புரட்சிங்கிற ரீதியில அன்றைக்கு காமிக்கப்பட்டுச்சு. எங்களுக்கு வந்து அன்றைக்கு Hadhees களை ஆய்வு செய்து Quran உகளை ஆய்வு செய்து அது சரியா தப்பா விளங்கிக் கொள்ளக்கூடிய அறிவு இல்லைன்னு தான் சொல்லணும். அறிவு இல்லைங்கிறதுக்காக ஒன்றை ஏற்றுக்கொள்வதும் அந்த அறிவை பெற்ற பின்பு ஒன்றை நிராகரிப்பது என்பது Islam த்தில் இல்லையா? அன்றைக்கு இனித்தது அப்படிங்கிறது அப்படி கூட சொல்ல முடியாது. ஏன் சொல்ல முடியாதுன்னா, அன்றைக்கு வந்து கொமேனி வந்து ஒரு ஆர்டர் பாஸ் பண்றாரு இவர் மேல, ருஷ்டி மேல கொலை பண்ண சொல்லி ஆர்டர் பாஸ் பண்றாரு. அப்ப இதை முழுக்க முழுக்க எதிர்த்தவர் வந்து இது இஸ்லாமிய அடிப்படையில் இது கூடாது அப்படிங்கிற லெவல்ல எதுக்குறாரு. யார் எதுக்குறாருன்னா ஜவாஹிருல்லா தான். ஜவாஹிருல்லாவும் KVS Habib Ahmed உம். அன்றைக்கு இதை ஆதரவளித்து பேசியவர்கள் MGM Ghulam Ahmed அவர்களும் தாஜுதீன் அவர்களும். இதனாலேயே தான் SIMல பிளவே ஏற்பட்டது 89ல. 89னுடைய பிளவுக்கு காரணம் சியாயிசம் தான். இதுல ரொம்ப நாங்க கூச்சப்பட்டலாம் இல்ல, வெக்கப்பட்டலாம் இல்ல, கண்டிப்பா தவறு இழைச்சங்கிறத நான் சொல்லி தான் ஒத்துக்கிறோம். ஆனால் எந்த காலகட்டத்திலையும் கொமேனியை ஆதரிச்சு அவர் கட்டுரை எழுதினாரு, புத்தகம் எழுதினார் ஜவாஹிருல்லான்னா கண்டிப்பா இல்ல. அப்படி எழுதப்பட்டதாக சொல்லப்படக்கூடிய அந்த மரண சாசனம்ங்கிற புத்தகம் அவரால் எழுதப்பட்டதல்ல. கொழும்பை சேர்ந்த ஃபதஹுதீன் நினைக்கிறேன் அவருடைய பேர், அவரால் எழுதப்பட்டது. அதை நம்ம ஆய்வு செஞ்சாச்சு. அந்த அளவுக்கு புத்தகம் இருந்தாலும் சொல்லுங்க. அப்படியே அவர் எழுதியிருந்தாலும் அதை அறியாமல் செஞ்சதுதான் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா நாங்க ஒரு கற்பனை உலகத்துல தான் வாழ்ந்தோம்.
அதுக்கு நான் சொல்லிக்கிறேன்,
அதை நம்ம உண்மைன்னு தான் சொல்லணும்.
நாளைக்கே நம்ம இஸ்லாமிய ஆட்சி அமைகிற மாதிரி அப்படி பேசுவாங்க. இப்படியே அந்த மாதிரி மூளையை செலவு பண்ணி வழிமுறை இருக்காது. நீ எப்படிப்பா இஸ்லாமிய ஆட்சியை கொண்டு வர போற? அதெல்லாம் இருக்காது. Islam கொண்டு வரணும் என்ன, எப்படி எப்படி கொண்டு வருவேன்? வழிமுறை என்ன? படை திரட்டிருக்கிறியா? அல்லது மக்கள் பூரா Islam த்தை ஆக்கிட்டியா? தேர்தல் இல்லையா? அல்லது வெளிநாட்டுல இருந்து படையை கொண்டு இறக்கியா? எப்படி இவ்வளவு பெரிய 100 கோடி மக்கள் இருக்கக்கூடிய நாட்டுல எப்படி வரும் வழி இருக்கணும் இல்லையா? கனவு உலகத்துல வாழ்வாங்க. இதுக்கு இது எல்லாத்துக்கும் மேல இந்திரா காந்தி கொல்லப்பட்டது எந்த வருஷம்? 84 தானே. 84ல ஒரு மாநாடு நடக்குதுங்க. நான் எப்ப இருந்து நாங்க இவங்களை கண்காணிச்சுட்டு வர்றோம்னு சொல்றதுக்கு சொல்றேன். 84ல சிம்முடைய ஒரு மாநாடு எந்த ஊர்ல அது?
டெல்லியில ஒரு மாநாடு 1984. அப்ப எங்க அண்ணன் பி எஸ் அலாவுதீன் அவர் வந்து சிம்முடைய எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் அழைக்கப்படுவார். அவரும் அதில் கலந்து கொள்ள போகிறார், போய் கலந்து கொண்டார். அதே மாதிரி ஹாமித் பக்ரி அவர் ஆதி சிம்முல கலந்து கொள்ளக்கூடியவர். அவங்க ரெண்டு பேரும் கலந்து கொள்றாங்க. அந்த நிகழ்ச்சியை முடிச்சுட்டு வரும்போது தான் இந்திரா காந்தி கொல்லப்பட்டது. இடையில ரயில் நிப்பாட்டி 3 நாள் ட்ரெயின்ல இருந்து மறக்க முடியாத அனுபவம் அவங்களுக்கு. அதனால அந்த இந்திரா காந்தி கொல்லப்பட்ட வருஷத்தை கேட்கிறேன். அப்ப அந்த நிகழ்ச்சியில அப்பதான் அந்த குமைனியை பத்தி அந்த புரட்சி நடந்து, இவங்க குமைனியை பெரிய இமாம் மாதிரியும் அவங்க பக்கா கபரு வணக்கத்தை அந்த ஆள் ஆதரிக்கிறான், இமாமிய.